முசிறியை நேசிப்போம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். முசிறியை நேசிப்போம் குழுவிலிருந்து பேசிக் கொண்டிருப்ப நான் உங்கள் தானேஷ். நாளை தாப்பேட்டை ரோட்டில் இருக்க லட்சுமி மஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய சக்தி யோகா பயிற்சி நடைபெறுது. அந்த யோகா பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை நடைபெறுது. அந்த யோகா பயிற்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு வயசுக்கு மேலே இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கலாம். யார் யாரெல்லாம் கலந்துக்க கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஆப்ரேஷன் பண்ணவங்க, கன்சீவாக இருக்க லேடிஸ், இவங்களாம் கலந்துக்கக்கூடாது. இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே வந்து நம்பர் வரும். அந்த டவு அந்த நம்பரை நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி பேசிக்கோங்க. இந்த யோகா பயிற்சியில் கலந்துக்கிறவங்க ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டுக்கோங்க. எப்படின்னா இப்போ அஞ்சு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடங்குது அப்படின்னா நீங்கள் ஒரு மணிக்கே சாப்பிட்டுக்கோங்க. நீங்கள் இன்னொரு முக்கியமான விஷயம், நாலரை மணிக்கே எல்லாம் லட்சுமி மஹால் வந்துடுங்க. வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா யோகா யோகா மேட்டு இல்லை பெட்ஷீட்டு ரெண்டுத்தில் எது வேணால் கொண்டு வரலாம். சூரிய சக்தி யோகாவோட பலன்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நீங்கள் நம்ம ஊர் முசிறியை நேசி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ
நமஸ்காரம் சத்குரு. தமிழ்நாட்டில் இன்னைக்கு நாற்பது சதவீதம் மக்களுக்கு டயபெட்டிஸ், பிபி இந்த மாதிரி ஏதோ ஒரு நோய் இருக்குதுன்னு ஒரு ஆர்டிக்கலில் படித்தேன். இதெல்லாம் பார்த்தா ஆரோக்கியத்தை பற்றின விழிப்புணர்வே இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்கோமோன்னு தோணுது. இதுக்கு என்ன செய்யறது சத்குரு?
இதுக்கு எல்லாமே தீர்வு ஒன்று தான் இருக்குது. நம்ம உடல் நாம் எப்படி வச்சுக்கிறோம் என்ற அடிப்படை. நம்ம உடலுக்கு நமக்குள்ளே இருக்கிற எதிர்ப்பு சக்தி தான் ஒரு கவச்சம். இந்த கவச்சம் இல்லாமல் உடலுக்குள்ளே இருக்கிற எதிர்ப்பு சக்திக்கு பலவீனமாக போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எந்த மருந்து கொடுத்தாலும் ஆகாது, எந்த டாக்டர் வந்தாலும் ஆகாது, என்ன பண்ணாலும் ஆகாது. இது தெம்பா எதே வந்தாலும் எதிர்க்கிற மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு உயிரை வச்சுக்கணுன்னா இந்த சூரியனுடைய சக்தி நாம் கொஞ்சம் நமக்குள்ளே சேர்த்துக்கணும். அது தீவிரமாக நடக்கிற மாதிரி நாம் வச்சுக்கணும். இந்த மாதிரி இந்த சக்தி கிரகிக்கிறதுக்கு அதை நமக்குள்ளே வச்சு நமக்கு உபயோகமாக இருக்கிற மாதிரி நம்ம உபயோகப்படுத்துறதுக்கு ஒரு விஞ்ஞானமே இருக்குது. இந்த விஞ்ஞானத்துக்கு யோகா இல்லை யோக விஞ்ஞானம்னு சொன்னோம். இந்த உயிருக்கு மூலமான சக்தி, உடல் நிலையில் உயிருக்கு மூலமான சக்தி சூரியனாக இருக்கிறதுனால அந்த சூரிய சக்தி அன்றது நமக்குள்ளே வளர்த்துறதுக்கு கூட ஒரு கருவி இருக்குது யோகத்தில். நமக்குள்ளே இருக்கிற தெம்பு, நமக்குள்ளே இருக்கிற சக்தி நம்ம உயிருக்கு மூலமானது. நம்ம உடலில் இருக்கிற இந்த வெப்பம் எல்லாமே சூரியனுடைய அம்சம்தான்.
சூரியனுடைய சக்தி நம்ம உடலில் ஒரு புத்துணர்வாக செயல்படுறதுக்காக மூணு அடிப்படையான பயிற்சி இருக்குது. ஒன்று சூரிய சக்தி, எல்லாத்துக்கும் எளிமையான பயிற்சி. சூரிய நமஸ்காரம், சூரிய கிரியா, இந்த மாதிரி மூணு பயிற்சி இருக்குது. இதில் எல்லாத்துக்கும் எளிமையானது, எல்லார் வாழ்க்கைக்கும் ஒத்து ஒரு மாதிரி இருக்கிற பயிற்சின்றது சூரிய சக்தி. ஆனால் அடுத்த சில மாதங்களில் இந்த வைரஸ் மகாமாரி பிரச்சனை முடிஞ்ச உடனே நாம் தமிழ்நாடு முழுக்கமாக எல்லா கிராமங்களில் எல்லா நகரங்களில் நாம் இதை ஆரம்பிக்கிறோம். என்னென்னா எல்லாருக்கும் இலவசமாக எளிமையான யோகா, தேவையான கருவி, தேவையான உதவி எல்லாமே நாம் யோக மையத்திலேருந்து இலவசமாக தமிழ் மக்களுக்கு சேர்த்தணுன்ற ஒரே ஒரு நோக்கத்தில் இது நடக்க போகுது. இதனால் கட்டாயமாக இந்த பொறுப்பு நம்ம கையில் எடுத்துக்கணும். நான் எல்லோரும் கெஞ்சி கேட்டுக்கிறேன், நீங்கள் எல்லாமே இதுக்கு உறுதியாக நினை நினைக்கணும். என்னத்துக்குன்னா இதுக்கு ஆயிரக்கணக்கில் ஆசிரியர் தேவை. ரொம்ப எளிமையான ஒரு பயிற்சி நாம் சொல்லிக் கொடுக்குறோம். அது எல்லாருக்கும் பரப்புற மாதிரி ஒரு சூழ்நிலை நாம் உருவாக்கிக்கணும். யோகா பிறந்த இந்த மகத்தான ஒரு கலாச்சாரத்தில் நோய், பயம், பதற்றம்ன்றது இருக்கக்கூடாது நம்ம நாட்டில். யோக கலாச்சாரத்துக்கு வேறு மூலம் இங்கே இருக்கிறப்போ இங்கே இந்த மாதிரி பேச்சு எங்கேருந்து வருது? இந்த தமிழ்நாட்டில் இந்த தமிழ் கலாச்சாரம்ன்றது யோகி சித்தர் வாழ்ன ஒரு கலாச்சாரம். என்னத்துக்குன்னா மனிதனுடைய உள்ளோன்றது ரொம்ப முக்கியமானதுன்னு உணர்ந்த ஒரு கலாச்சாரம். இங்கே போய் நீங்கள் எனக்கு பதற்றம் வருது, பயம் வருது, இன்னொன்று வருது அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் இன்னொருத்தருக்கு இருக்கலாம். நமக்கு இந்த தமிழ்நாட்டில் இது இருக்கக்கூடாது. என்னத்துக்குன்னா யோகத்துக்கு மூலமானது ஆன்மீகத்தில் ஊர் இருக்கிற ஒரு கலாச்சாரம். இதெல்லாம் எடுக்கிறதுக்கு எளிமையான கருவி இருக்குது, உபயோகப்படுத்திக்கணும். இந்த சூரிய சக்தி தமிழ் மக்கள் வாழ்க்கையில் ஒன்றா போய் சூரியனுடைய அருள் நம்ம மேலே எப்பவுமே இருந்திருக்குது. அந்த அருள் நம்ம வாழ்க்கையில ஒரு வரப்பிரசாதமாக பண்ணிக்கணும்ன்றது இந்த ஒரு இயக்கத்துடைய நோக்கம். இது நாம் உறுதிப்படுத்தணும். வெற்றிகரமாக நம்ம வாழ்க்கை வாழணும்னா இது ரொம்ப தேவையான ஒரு கருவி. நம்ம மாநிலத்துக்கு நாம் கோயிலே அறிகுறியாக வச்சுருக்கிறோம். நம்ம நாடு கோயிலாக இருக்கணும்னா நாம் எப்படி இருக்கணும்? கடவுள் தன்மைன்றது நமக்குள்ள ஒரு அம்சமானாலும் இருக்கணும் தானே, ஒரு சொட்டானாலும் இருக்கணும் தானே.
ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்லியிருப்பேன், ஒரு கை கொடுத்தா போது பண்ணிடலாம் அன்னு. இப்போ ஒரு கை கொடுத்தா பத்தாது, ஒரு ஆளுக்கு பத்து கை வளர்த்துக்கணும், அப்போ தான் பண்ண முடியும். இது நாம் இந்த தலைமுறையில் செய்யலைன்னா மறந்துடுங்க, முடிஞ்ச மாதிரி தான். பண்ணணும்னு ஆர்வம் இருந்தால் பண்ணுறதுக்கு வழி இருக்குது, நமக்கு திறமை இருக்குது, எப்படி பண்ணணும்னு நமக்கு தெரிஞ்சிருக்குது, தேவையான வேகம் இருக்குது. இப்போ சமூகத்தில் பண்ணணும்னு என்ன நோக்கம் நீங்கள், ஆனால் நீங்கள் எல்லாம் நிர்ணயிச்சாதான் இது நடக்கும்.